Hello friends, மழைக்காலம் வெயில் காலம்னு இல்லாமல் எல்லா நாள்லேயும் நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம்னா அது ரசம் சாதம். ரசத்தில் நம்ம சேர்க்கக்கூடிய மிளகு, ஜீரகம், பெருங்காயம், பூண்டு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. வயிற்று கோளாறுகளை சரி செய்து செரிமானத்துக்கு உதவக்கூடியது ரசம். இந்த மழை பனிக்காலத்தில் அவசியம் ரசம் சேர்த்துக்கணும். எப்பவுமே புளி கரைச்சி தான் ரசம் வைக்கணுமான்னு கேட்டால் இல்லை. இன்றைக்கி சுமதிஸ் கிச்சனில் நம்ம ஒரு ஆரோக்கியமான ரசம் செய்ய போகிறோம். எஸ், அதாவது லெமன் ரசம் செய்ய போகிறோம். லெமன் ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் லெமன், ஒரு பெரிய தக்காளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பூண்டு 5 பற்கள், பச்சை மிளகா 1. 2 கிளாஸ் தண்ணியில் தக்காளியை கரைச்சிக்கணும். நான் இன்றைக்கி அரிசி கழுவுன தண்ணீர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப சத்தானது, அதனால் ரசத்துக்கு அரிசி களைஞ்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் தக்காளியை கரைச்சி அடுப்பில் வச்சு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வைக்கணும். ரசத்துக்கு தேவையான மசாலாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இடிக்கிற சின்ன உரல் அல்லது அம்மிக்கல்லில் கொரகொரப்பாக நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக தான் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்சியில் பொடி செஞ்சால் விப்பர் பிளேடில் கொரகொரப்பாக பொடிக்கணும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது. தக்காளி வெந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு. இப்போ பொடி செஞ்ச பொருட்களை தக்காளியோடு சேர்த்து கலந்து விடணும். தேவையான உப்பு சேர்க்கணும். இப்போது ரசத்துக்கு தாளிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் ஆயில் விட்டு கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், வரமிளகாய், கருவேப்பிலை தாளித்து பெருங்காய பொடி சேர்த்து அதை அப்படியே ரசத்தில் சேர்க்கணும். இப்போது ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நுரை கட்டி வரும்போது அடுப்பை நிறுத்திடணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போது தேவையான மல்லித்தழை சேர்க்கணும். அடுத்தது ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சி விதைகளை எடுத்துட்டு சாறு மட்டும் ரசத்தோடு சேர்த்து கலக்கணும். எலுமிச்சை சாறு சேர்த்த பிறகு ரசத்தை கொதிக்க விடக்கூடாது, கசப்பு சுவை வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டு பரிமாறினால் லெமன் ரசம் ரெடி. நீங்களும் இந்த ஸ்டைலில் ரசம் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுமதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.